அங்கம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த அங்கம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. பதினைந்து துறைகள் நாற்பத்தைந்து சேவைகளை கொண்டு முகாமானது நடைபெற்றது. அங்கம்பாக்கம், தம்மனூர், கம்மராஜபுரம், இளையனார்வேலூர், அவலூர் ஆகிய ஊராட்சிகளை சார்ந்த பொதுமக்கள் தங்களுடைய குறைகளை மனுக்களாக முகாமில் கொடுத்து பல்வேறு மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு உரிய சான்றிதழும் வழங்கினர். இம்முகாமை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் துவக்கி வைத்தார். ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார், ஒன்றிய செயலாளர் குமணன் ஆகியோர் முன்னிலை பொறுப்பு வகித்தனர். இந்நிகழ்வில் அங்கம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, அவலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ராபாபு, தம்மனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தயாளன், கம்மராசபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கீதாராணி சங்கர், இளையனார் வேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலக்கண்ணன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.